ஓம் சக்தி, ஓம் சக்தி. அன்னை வராகி தேவியே போற்றி. ஒரு காலத்தில் அமைதியான ஒரு சிறிய கிராமம். அந்த கிராமத்தின் எல்லையில் அரச மரத்தடியில் வராகி முகத்துடன் தெய்வீக ஒளியுடன் வராகி அம்மன் குடிகொண்டிருந்தாள். அவள் பார்வை விழுந்தால் பயம் ஓடும், எதிர்ப்பு விலகும், தீய சக்தி சிதறும். அந்த ஊரில் வாழ்ந்தான் மாதவன் என்ற ஏழை பக்தன். வாழ்க்கையில் தொடர்ந்து தடைகள், மன அமைதி இல்லை, எதிரிகளின் தொல்லை, இரவெல்லாம் தூக்கமில்லை. ஒரு இரவு கண் மூடிவான். அந்த கனவில் கருணையுடன் ஆவேச சக்தியுடன் வராகி அம்மன் தோன்றினாள். மகனே, என்னை முறையாக வழிபட்டுப் பார், உன் வாழ்க்கை ஒழுங்காகும் என்று அருளினாள். அடுத்த நாள் செவ்வாய் இரவு மாதவன் குளித்து தூய வெள்ளை உடையணிந்து தெற்கே முகம் நோக்கி அமர்ந்தான். முன்னால் வைத்தான் மஞ்சள் துணி, எள்ளெண்ணெய் விளக்கு, செவ்வரளி மலர்கள், நெய் சாதம், எலுமிச்சை, தூய நீர். விளக்கை ஏற்றும் தருணம் மனமடக்கி ஆழ்ந்த பக்தியுடன் மந்திரம் உச்சரித்தான். ஓம் வராகி தேவி நமஹ, ஓம் வராகி தேவி நமஹ. 108 முறை. ஒவ்வொரு ஜபத்திலும் அவனுக்குள் இருந்த பயம் கரைந்தது, கோபம் விலகியது, தைரியம் பிறந்தது. இரவு அமைதி. மாதவன் உருக்கத்துடன் சொன்னான், அம்மா, என்னை சூழ்ந்துள்ள எல்லா தடைகளையும் நீ அகற்ற வேண்டும். பூஜை முடிந்தது. நெய் சாதத்தை அம்மனுக்கு சமர்ப்பித்து பின்னர் தானமாக கொடுத்தான். அன்று மௌன விரதம், தூய மனம், தூய சிந்தனை. சில நாட்களில் எதிரிகள் அமைதியானார்கள். கடன் பிரச்சனை குறைந்தது. வாழ்க்கையில் ஒளி பிறந்தது. ஒரு இரவு மீண்டும் கனவில் அம்மன் தோன்றினாள். பயம் வேண்டாம், நான் உன் பின்புறம் நிற்கிறேன். ஓம் சக்தி, ஓம் வராகி தேவி நமஹ.